வணக்கம், Jayanthi tips n videos. இன்றைக்கி ஆடிப்பெருக்கை பற்றி பார்ப்போம். ஆடிப்பெருக்கு ஆடி பதினெட்டு வரும் சனிக்கிழமை அன்று வருகிறது. இந்த ஆடிப்பெருக்கு எல்லா ஊர்களிலும் ஒரே மாதிரி கும்பு கும்பிடுவார்கள். ஆறு நீரோடை உள்ள இடங்களில், நீர்நிலை உள்ள இடங்களில் சென்று வணங்குவார்கள். அது இல்லாத ஊர்களில் கிணற்றடியிலேயோ அல்லது வீட்டில் வரும் தண்ணி பைப்புக்கு அடியிலேயோ சாமியிடம் சாமி அலமாரியிடமோ வைத்து கும்பிடுவார்கள். ஆற்றுகள் ஆற்றங்கரையில் சென்று கும்பிடுபவர்களும் வீட்டில் கும்பிடுபவர்களும் சப்த மாதர்களையும் காவேரி அம்மனையும் நினைத்து பிராம்ஹி, மகேஸ்வரி, கௌமாரி, இந்திராணி, சாமுண்டி, வைஷ்ணவி, மாகேஸ்வரி சப்த மாதர்களை நினைத்து வழிபடுவார்கள். அந்த மாதிரி அந்த சப்த மாதர்களையும் நினைத்து மணலில் ஏழு உருவங்கள் பிடித்து வைத்து முன் முன்பக்கம் இர பிள்ளையார்களை பிடித்து வைத்து அதற்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம், திரவிய பொடி எல்லாம் அதில் சேர்த்து பூ போட்டு அவர்களை வணங்குவார்கள். வீட்டில் வணங்குவார்கள். மாக்கோலம் போட்டு மஞ்சள் மாக்கோலம் போட்டு செம்மண் தடவி ஒரு சொம்பில் செம்பு சொம்பு இருந்தால் அதில் தண்ணீர் வைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து பூ போட்டு அதை சாமியின் முன்பக்கம் வைத்து இதே மாதிரி மஞ்சள் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்தும் கும்பிடலாம். அல்லது மணலில் ஏழு உருவம் பிடித்து வைத்து பிள்ளையார் பிடித்து வைத்து மஞ்சள் குங்குமம் போட்டு பூ போட்டு கும்பிடலாம். இதற்கு முன்பு இலையில், வாழை இலையில் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், மற்ற அனைத்து பழ வகை பழ வகைகளையும், நாவற்பழம் முக்கியமாக, காதோளக்கருமணி, எலுமிச்சம்பழம், மஞ்சள் நூல் மஞ்சளில் தடவி நூலில் அந்த மஞ்சள் நூல், தாலிக்கயிறு, தேங்காய், இரண்டு தேங்காயில் மஞ்சள் தடவி இவை அனைத்தும் வைத்து காப்பரிசி செய்து வைத்து சாமி கும்பிடுவார்கள். இந்த காப்பரிசி பச்சரிசி, பாசிப்பருப்பு, பொட்டுக்கடலை, எள்ளு இவை தேங்காய் பல்லு பல்லாக போட்டு இவையெல்லாம் நெய்யில் வறுத்து அரிசியை சிறிது நேரம் பாசிப்பருப்பை நன்றாக வறுத்ததுக்கப்புறம் ஊற வைத்து இந்த எள்ளு, பொட்டுக்கடலை, தேங்காய் நெய்யில் வறுத்தது இதையெல்லாம் கலந்து வெள்ளைப்பாகு எடுத்து அதை ஊற்றி கிளறி காப்பரிசி செய்ய வேண்டும். ஏலக்காய் போட வேண்டும், ஏலக்காய் தூள் போட வேண்டும். இதையும் காப்பரிசியும் சாமியிடம் வைத்து கும்பிடுவார்கள்.
இந்த சாமி கும்பிட்டு முடிந்ததுக்கப்புறம் கற்பூரம் காட்டி தேங்காய் உடைத்து வீட்டில் பெரியவர்களிடம் மஞ்சள் குங்குமம் கொடுத்து தாம்பூலம் கொடுத்து அவர்கள் கையில் கையால் மஞ்சள் கயிறு கட்டிக்கொள்வார்கள். அதன் பின் சின்ன குழந்தைகளுக்கும் கட்டி விடுவார்கள். ஆண் பிள்ளைகளுக்கும் கையில் கட்டி விடுவார்கள். காவிரி கரையோரம் சாமி கும்பிடுபவர்கள் தட்டில் இந்த பிடித்து வைத்த சப்த கன்னிமார்கள் பிள்ளையார் எல்லா மணல்களையும் எடுத்து தட்டில் வைத்து காதோல கருமணி, எலுமிச்சம்பழம், வெத்தலைப்பாக்கு, காசு, பூவு எல்லாம் வைத்து வெற்றிலையில் கற்பூரம் வைத்து ஆற்றில் விடுவார்கள். இது பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். புதிதாக க திருமணமானவர்கள் மாலை இருந்த இருந்தால் திருமண மாலையை ஆற்றில் விடுவார்கள். திருமணமான புது பொண்ணு மாப்பிள்ளையும் அழைத்து சென்று சாமி கும்பிடுவார்கள். வீட்டில் சாமி கும்பிடுபவர்கள் சொம்பில் வைத்த தண்ணீரை கிணற்றிலோ அல்லது செடியிலேயோ ஊற்றுவார்கள். இந்த சாமி கும்பிடும்போது சீப்பு, கண்ணாடி வளையல், சட்டை துணி, கண்ணா முகம் பார்க்கும் கண்ணாடி இவையெல்லாம் முக்கியமாக வைக்க வேண்டும். இதையெல்லாம் காம காவிரி அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான பொருள்கள். சப்த கன்னிமார்களையும் நினைத்து இந்த பொருள்களை எல்லாம் வைத்து கும்பிட வேண்டும். சுமங்கலிக்கு வெத்தலை பாக்கு வைத்து கொடுக்கும்போது சட்டை பிட்டு கண்ணாடி வளையலையும் தாலி கயிறுகளையும் வைத்து கொடுத்தால் மிகவும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வார்கள். இந்த திருவிழா வருடத்தில் முதல் திருவிழா. இதை சித்திரை வருடப்பிறப்புக்கு அடுத்த திருவிழா. இதை சிறப்பாக கொண்டாடி வாழ்வில் எல்லா விதமான ஏற்றங்களும் பெறுவோம். வாழ்க வளமுடன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.